ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மெடிசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். மருதம்ப்பட்டை சூரணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருதம்ப்பட்டை சூரணத்தில் மெயினாக என்ன சேருது அப்படின்னா வந்து மருதம்பட்டை தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் மருதம்பட்டை வந்து சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறதா இந்த மருதம்பட்டை சூரணம். இதுக்கு பொட்டானிக்கல் நேம்னு பார்த்தீங்கன்னா டெர்மினேலியா அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கார்டியாக் டானிக், அதாவது இதய ஊக்குவிக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃபுல்லாகவே வந்து கார்டியாக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து இது சரி செய்யும். மருதம் கேப்சியூல்னும் இருக்குது, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பொடி வந்து நம்ம வெளியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. கேப்சியூல்னா வெளியே போகும்போது கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இது முழுக்க முழுக்க என்னன்னா நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதயத்தை ஸ்ட்ரென்த்து படுத்தும். அதே மாதிரி இந்த BP அந்த மாதிரிலாம் இருந்தால் அது வந்து கண்ட்ரோல் பண்ணும். சில பேருக்கு ஹார்ட் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி BP, ஹைப்பர் டென்ஷன் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு பாலில் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு வேளை எடுத்துக்கலாம். கார்டியோ வின் அப்படின்னு சொல்லிட்டு தனி டேப்லெட்டும் இருக்குது, அது இப்போ வரதில்லை. அதுவும் வந்து இந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுவே மருதம்பட்டை குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இருக்குது. அது வந்து சில கடைகளில், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேரும், அதாவது நிறைய பொருட்கள் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அது வந்து டயபெட்டிஸ், இந்த சுகருக்கு தான் வந்து அது யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மருதம்பட்டை கூட அதில் வந்து இன்னும் சுகருக்கு க்யூர் பண்ணுற மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் அதில் சேர்ந்துருக்கிறதுனால அது வந்து சுகருக்கு க்யூர் பண்ணுவாங்க. இது பிளெயின் மருதம்பட்டைன்றது வந்து வெறும் அந்த மருதம் பட்டையை மட்டும் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த மருதம்பட்டை சூரணம். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம கார்டியாக், அதாவது இதயத்தை வந்து வலுவாக்கிறதுக்கு தான் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.